கொண்டு வரும்போது மற்ற நபர்கள் வந்து அது வந்து வழிப்பறி கொள்ளை மாதிரி அதை எடுத்துட்டு வர பொருட்களை வந்து எல்லாத்தையும் பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க, புடுங்கிடுறாங்க. எடுத்துட்டு போகல, புடுங்கிட்டே போயிடுறாங்க. ஆனா அது வந்து அடித்தட்டுல இருக்க மக்களுக்கு போய் அந்த நிவாரண பொருட்கள் கூட அந்த மக்களுக்கு போய் சென்று அடையலைன்னு அந்த மக்கள் வந்து ஒரு ஒரு இடத்துலயும் குமுறுறாங்க. அதனால இன்னைக்கு நம்ம வந்து இங்க நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒரு ஒருத்தரும் நான் அவன் நீ இவன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்த ஒரு தலைவரும் இங்க களத்துல காணும். இங்க வந்து இந்த கிராம மக்களை வந்து பார்க்கும்போது தான் வந்து இங்க பாத்தீங்கன்னா இங்க வீடெல்லாம் ஃபுல்லா இடிஞ்சு கிடக்கு. ஃபுல்லா இதே மாதிரிதான் பல வீடுகள் அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசாங்கம் இது ஒரு பேரிடர்னு அறிவிக்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பாதிக்கப்படுறது எல்லாம் கீழ்நிலையில இருக்க மக்கள். அவங்க உயர்ந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு பேரிடரே கிடையாது, இது வந்து அபிஷேகம், கடவுள் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போயிட்டாரு. அபிஷேகம்னா என்ன அர்த்தம்? அபிஷேகம்னா என்ன அர்த்தம்? கல்லை வந்து வச்சுட்டு இருக்கிற பாலையும் தேனையும் மோரையும் அதை ஊற்றி வீணாக்கி அதை வந்து நஷ்டப்படுத்துறாங்க. அதே மாதிரி வந்து இந்த அபிஷேகன்றது வந்து இந்த கிராமப்புறத்துல இருக்க மக்களுக்கு வந்து இந்த அபிஷேகம் வந்து இயற்கை, இந்த கடவுள் வந்து அவங்களுக்கு பேர் அழிவை தான் கொடுத்துருக்குறாங்க. இவங்க அவ்வளோ ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்க அபிஷேகம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ துச்சமா அந்த கிராம மக்களை பார்க்கும்போது அந்த மத்திய அரசுல உட்கார்ந்து ஆணவத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க அந்த மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு வந்து களத்துல இறங்கி பார்த்தாதான் அவங்களுடைய இது பண்ண. ஆனா அவங்களுக்கு வந்து அதை பத்தி கவலையே கிடையாது. கவலைப்படாம மேல இடத்துல உட்கார்ந்துட்டு அபிஷேகம் பண்றாங்களா? அபிஷேகம் என்ன அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு? மக்கள் வந்து அண்ணன் உடுத்துறதுக்கு துணி இல்லாம, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம, குழந்தைங்களை வச்சுட்டு நோய் நொடியோட வந்து அவஸ்தைப்பட்டு அந்த மக்களை நேரா சந்திக்கும் போது அவங்க குமுறலை நம்ம கிட்ட வெளிப்படுத்தும் போது எந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய துயரத்துல நாங்க பங்கு எடுத்துக்கிட்டு நாங்க எங்களுடைய பகுஜன் திராவிட கட்சியின் சார்பாக எங்களுடைய தலைவர் மானமிகு சர்தார் ஜீவன் சிங் அவங்களோட தலைமையிலையும் கால்சா வீரர்களோடையும் சேர்ந்து நாங்க ஒவ்வொரு கிராமமா வந்து எங்களால முடிஞ்ச உதவியை அந்த மக்களுக்கு, கீழ்நிலையிலும் கீழ்நிலையில் உள்ள மக்களுக்கு நம்ம என்ன உதவி செய்யணுமோ அந்த உதவி செய்யறதுக்காக நாங்க இறங்கியிருக்கோம். இந்த பதிவை பார்க்குற சகோதர சகோதரிகள் வந்து உங்க எந்த இடத்துல கிராமத்துல பல கிராமங்கள் எங்களுக்கு தெரியாம இருக்கலாம், அந்த கிராமத்துல எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த மக்களுக்கும் தேவையான நம்ம உதவிகளை செய்யறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இதன் மூலமா உங்ககிட்ட வந்து வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உதவிகளை கூட நீங்க தாராளமா எங்களோட இணைஞ்சு செய்யுங்கன்னு சொல்லிட்டு இது மூலமா உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். எங்களுடைய தலைவர் ஜீவன் சிங் வந்திருக்கிறாங்க, கால்சா வீரர்கள் வந்திருக்கிறாங்க. குறிப்பா இவங்க எல்லாமே விவசாய போராட்டத்துல அங்க கலந்துக்கிட்டு எப்படி வந்து அவங்க வந்து இந்தியாவுக்கே ஒரு விடுதலையை வாங்கி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்னும் வருங்காலத்துல நம்ம இதை எப்படியெல்லாம் நம்ம அந்த ஆறு குளங்களை சீரமைக்கணும், எதனால இந்த பாதிப்பு வந்து இவ்வளோ காலம் இல்லாத பாதிப்பு இந்த இப்போ வந்து எப்படி ஏன் எதனால வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து முழுமையா அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு மூலமா உங்கள்கிட்ட கேட்டுட்டு இதோட என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹே குருஜி கா கால்சா, வாஹே குருஜி கா ஃபத்தே.